இந்த பகுதி நெசவாளர் நிறைந்த பகுதின்னு சொன்னாங்க. நெசவாளர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், விவசாயிகள் இரண்டு பிரதான தொழில். பரமக்குடி சுற்றுவட்டார பகுதியில் இருக்கின்ற அந்த நெசவாளர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது பல்வேறு சலுகைகள் கொடுக்கப்பட்டன. அதெல்லாம் இந்த ஆட்சியில கிடைக்கல. விலையில்லா மின்சாரம், கைத்தறிக்கு 200 யூனிட், விசைத்தறிக்கு 750 யூனிட், நெசவாளருக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம். கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரகமாற்றம், வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் என்று ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்ற ஒரு அறிவிப்பை கொடுத்து அதற்கு டிசைன் மானியமா 120 கோடி ரூபாய் அதிமுக ஆட்சியில் ஒதுக்கி கொடுத்தோம். கைத்தறி துணியின் விற்பனையை ஊக்குவிக்கும் விதமாக மாநில அளவில் நான் முதலமைச்சர் இருக்கும்போது அதிக கைத்தறி துணிகள் நெய்யப்பட்டு தேங்கி இருந்தது. அதற்கு ரிபைட் மானியம் 300 கோடி ரூபாய் அதிமுக ஆட்சியில் ஒதுக்கி கொடுத்தோம். ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை 2019ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ரூபாய் 2 கோடி நிதியுடன் பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி ஏற்படுத்தப்பட்டு இந்த நெசவாளருக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிறிய அளவு ஜவுளி பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து நெசவாளருக்கு தொடர்ந்து தொழில் செய்ய வழிவகை செய்த அரசு அதிமுக ஆட்சி. இன்றைக்கு அதிமுக அரசு இருக்கின்ற நெசவாளர் கூட்டு சங்கங்கள் லாபத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு கடந்த 50 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல நெசவாளர் கூட்டு சங்கம் நலிந்து மூடுகின்ற சூழ்நிலைக்கு ஏற்பட்டு விட்டாங்க. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கும்போது இந்த நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் அதில் இருக்க உறுப்பினர் இருக்கிறவங்க நெசவு செய்து அந்த துணிக்கு உண்டான கூலி அன்றன்றைக்கு கிடைக்கும். ஆனா விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அந்த நெசவாளர் கூலி வங்கியில வர வச்சு இன்றைக்கு 10 நாள் 15 நாள் கழிச்சு தான் அவளுக்கு அந்த கூலி கிடைக்குது. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தவுடன் ஏற்கனவே அன்றன்றைக்கு நெய்கின்ற துணிக்கு அன்றைக்கே கூலி பட்டுவாடா செய்யப்படும்.